அம்மா மன பிளான் பண்ணின படி மகிழ்த்த நானும் எத்தின்னு வச்சு எடுத்தேன் அடுத்தது ஏன் பண்ணத்தா அடுத்தது ஏமீமா பண்ணிதி தானிக்கு முதல் மணி பசிந்த பெண்கள் சேசைக்கு விருப்பம் ஆ ஆ கரெக்டு தான்மா அடுத்த முதல் கனிப்பட்டவாளேன் எல்லோனும் என் குடும்பம் வாரிஸ் கொசரம் நீந்தான் ஆளா பறந்தேன்னு பார்வை தெரியல தான் முடிச்சு ஏன் பண்ணி எக்கடை பண்ணிதுன்னே புரிஞ்சலை அப்புறம் தான் முடிச்சுன்கப்புறம் வாரம்மையை வச்சு ஏன் சப்போயிரும் அத்தை பற்றின கவலை தண்ணி முடியுமா வாரே பிச்சிக்காங்க ஃபேமிலி வாரை வச்சு ஏன் சப்பிட்ற நீ ருசினேன் அத்தா முதல் மகிழினிக்கு வச்சு தமிழுக்கு பெண்ணு சேசிக்கு விருப்பம் இன்றேன்னு தெளிசி போத்தா பால் அப்புறம் ஜூடி எல்ல ஜாம் ஜாமுன்னு பெரிய பெட்டி பெற்று தில்லு துடிச்சி முடிச்சேன் மூணு கவலை துடிமா பிளானத்தை சக்ஸஸ் பண்ணது நான் பொறுப்பு ரெண்டு பேரும் பிளான் அல்லாயில் மாட்டாடிமோ ஏழை பார்வதி ஏன் காவலா லேது கார் ரெண்டு பேரும் தனிக்கான குஸ்டின் டீ காப்பி ஏதாவது பெட்டிச்சே தான் அடிவேக்க வத்தி அதே நீ ஓட்டி வந்து முதல்ல போ போய் நீ டேட்டி கிளம்பு அம்மனுக்கு வேற முன்னு போ தொங்க வயசின் போயிடுச்சு சீக்கிரங்கான்னு முடுக்கமா மகிழினி ஏடமா

வச்சிரு சிஸ்டர் மார்தா மாமா மாமா கேள சிஸ்டர் பெண்ணு கப்புற ஜிப்பா கணினி உள்ள சி முதக தேர் பிடிந்தது மாணிக்கேமா தெளிசு வாட்ச் என்றால் பண்ணிதான் வெண்ணி மண மணி அத்தடிவே மா ஏன் சிஸ்டர் பார்வதி மாமத்தா ஓ கரெக்ட் காண சூசியலேதா ஓ உ அது எந்த சூசி தாந்திர சூசியக்கே ஓ மாஜ் காவல దాని மேக்கப்பு தானி ஊர் சுட்டேதி நாயன் மாட்டாடி இதில் தனக்கு சரி காணுண்டு மூணு எல்லாம் உடத்த தானிக்கேன் அம்மா சரி சரி சிஸ்டர் அப்புறம் நுவுமா தமிழுக்கு முதல் நினச்சி நுடுத்தி வச்சு இருக்குண்டே ஆ கெதத்தனி எனக்கு சிஸ்டர் இப்படி மாட்டாடிடுற அது நீ போயினு கெத நீனும் தான் ஆசைப்படுத்தி மாமன் தான் ஆசைப்பட நீ மாமல்து சேர்த்து பெட்டிக்கிறா அத்தை தான் உடனே காவல்னு பெண்கள் சீஸ்பட்டேன் அதுதான் மைய அம்மா பண்ணினோம் வே தப்பு அதை வச்சு ஃபேமிலி வச்சு ஏழைதான் உண்டாலுமே புட மச்சி புடா மச்சி விதங்கிட்டு சூசின்னு அலாலான்னு நினச்சிதான் பெண்கள் சேஸ் பெற்று தினி வீணுக்கும் தான் தான் சூசிதுமே பெட்டேட அது ஏன் பண்ணிது ஏன்னா சிஸ்டர் இப்படி நெஸ்ஸா தானே லைஃப் போயிடு அப்புறம் ப்ராப்ளம் நெஸ்ஸா போய் ஏம்மா பிரயோஜனம் வாரிக்கு குழந்தை അമ്മ ഡെയിലി അത്ത നനച്ചേ നൊന്തി നൊന്ദി അമ്മക്കൊച്ച ഉള്ളുക്ക് നസ കണക്കാട അടിക്കടി ആസ്പത് സുട്ടിണ്ട ജനറേഷനെ ഓഡ വിഷയം ലേ സിസ്റ്റർ ഹാസ്പിറ്റൽ പോക ട്രീറ്റ്മെൻറ്റേ ദിവസ എനി മച്ചത് കാ

సేరి సిస్టర్ లంచ్ టైమ్ ఆ వీడియో కూడ చేరి మగి డ్రా పోతా ఇదేందో కూటికి సజ్జన్ రాళ్ళు తీరుతుంది మనమేం ఇదేం శక్తి సేరి ఇప్పుడు దాన్ని వచ్చిండే పో తెలుసు సున్నం పూసి వారి పని వేయలే ఒవ్వరం పిలిలే చిట్టు మార్చి పని ఏదండి నన్ను పోయి அட ரெண்டு மூணு நாளா என்னட்ட சொன்னேன் பூசே பனி வரல எதுக்கா சிட்டு மச்சரி போய் இருந்ததே செப்புக்கா ஓடிக்கான மச்சே என் பசின் தோட அல்லமா நான் பசின் அடி செப்பினேன் ரேபக்கு சேரிக்கா அப்புறம் மீதி கரடி பெரி போதாம வந்து பனி இருந்ததே செப்பண்டக்கா பனி இலக்க நிட்டவா ஓடி பண்ண மஞ்சலக்கா சரி நல்லா அடி செப்பேன் வேனனி ஓணம் காணுண்டா நீ நேனக்கிளே இல்ல இல்ல காண போய் அடிவீன் டென் பண்ணிட்டா கிந்து தூ தலை பாவங்கண்டி திமுண்டு தா கேடி தா கேடி சுட்டேண்டு இந்த ரெண்டு குழந்த பால்கடமாப் செடி ஒப்பிடுது பெண்ணு சேசி சீனி சீரஞ்சி அம்மா யாரோ ரவி போன் பண்ணி தம்மானீடி லேதுரா இன்னுண்டி சனாபுட தானே இல்லதுரா பைலே అదే నినతాడవు తమ్మి పులితి లేదరా యాళ దాలేదని నా బుడింత్రల్ తరింది కదా కాలేజిం దాలేదాలనంటే దాలేదా ఏం ప్రచన నుండు దానికి ఒకవేళ ఒళ్ళుకి నసలేదో అలదరా அவசியம்

ஆ தேர போயி அந்த துண்டேடி வத்தம் செப்பேடி நீண்டுதான் இப்ப கிளம்பி வத்தம் என்ன அறிவுனேதே இல்லை கூட நீ பணிக்கு போவாலா இல்லை இதே தெரியுது மாட்டாருக்கான சீக்கிரம் பண்ணி அம்மா வேற சா ரெண்டு நாள் போய் எல்லாம் கையம் தொங்கத்தம் முடிவெடுத்து எடுத்திவி நீ பனி புக்காடு அர்த்தா போடல் ஏமோ பண்ணா நான் ராசாத்தி ரெண்டு நாள் அப்தால்துடிசடி தீர்க்கண்டே நக்கனி தெரியுது நீ கோடால் பணிந்த தான் தடிவிக்க நக்கும் பணி போய் புத்தவ போ மாச்சி மாச்சி விதானிக்கு அந்த போவாள் இந்து போவாள் புத்தவன் வேசி போயிரு நுவேல மங்கா ரெண்டு நாள் உண்டேடி வச்சுட்டேவு ஆத்தேரம் போத்தா உண்டேடி புதுபாடு கிளம்பி தான் முடிஞ்சதா என்ன புடக்கு ஸ்கூல் சட சுத்திவா அம்மா வீட்டுக்குன்னு போத்தா ஓ நாள் ரெண்டு நாள் முந்தர வணக்கிறதா மிக்கேன் பிரச்சனை தான் ஸ்கூல்ல நீ மாட்டாடினேன்னு மீட் பண்ணி சூடிண்டா

ஏழுநூறு ரெண்டு மூணு நாள்கான் டிவி பாரு கேபிள் மிஸ்டேக்காக நீண்ட நாள் கழிச்சு நீண்ட ஒவ்வொருமே இல்லை அத்தா மாம ஆஸ்பத்திரி போக்காடு மூண்டு பனிப்பு காடை கொஞ்சம் டான்ஸ் ஆடி எத்தனை நாள் ஐயா பெட்டின்னு பட்டை வேசின்னு வச்சு குத்தாட்டம் ஏற்றும் டமாமா இல்லேது அடிவேக்கி ஒவ்வொருலேது டான்ஸ் ஆடி பாட்டு பாடவில்ல நான் சூதிரா தினம் தாitta ஒவ்வொரும்லேது தாட்டமேமி பாட்டமேமினி தேன் 보다 பட்ட சின்ன புல்லுல வசித்திருக்கு வசிந்தேது லேது தா

மத்த ஏமாச்சு செப்பீசி செடிசேது ஏமோ எத்த காப்ப குடி குடிக்கான்னு சுற்ற வச்சு நீ அம்மா வீட்டிற்கும் கூட போக கூடாது கையையும் பேசினே தான் உண்டு திரு மனுவும் திருப்பி கையும் பேசினே உண்ட வச்சிங்க கையான்னு அப்புறம் பாட்டு பாடினுக்கு போய் புக்காடு நான் மூணு பணிக்கு புக்காடுனா சரி உரிக்காதான் டேமு மணிக்கு பெட்டி பட்டில் வேசின் டான்ஸ் அடி நடுத்தா பாட்டு வேசின் டான்ஸ் அடிநா கரெக்டான வச்சு பயிர் து மாதிரி சரி புகாடுறா எல்லோ மாட்டி நே வார முந்திரே முடிச்சு தோங்க வேசி நசிங்கன்னு பூக்காடி மாட்டாடி இ இலகா மணிக்கு பெட்டிந்த சேர்த்து மீதா லூசு பைட்டி காத்தி நீ மாட்டாடுறத சேர்த்துருக்கான் மனம் அதுக்காக மணி மணித்த வச்சு ஸ்டாப் பண்ணக்கூடாது மணி பெருனே பண்ணினே தான் உண்டவாலை ஆமாங்காடி நான் அத்தனை நினச்சி கவலைப்படல உண்டு தாலும் நான் மூணு தகர ஓட்டிக்கு ரெண்டு தானே வேசிச்சு எழுதுறேன்னு சொல்லி சீண்டேன் மிக்கா சமாளிச்சு தெரியுது சமாளிச்சுடா ஏட்டிக்கோடு வண்டிக்குமாங்க நீ நீண்டு ஊர் நொண்டி வச்சேமே நம்ம அத்த தெரியுதுக்கா அதனால நீ வச்சதுமே கூடுண்ட புடக்க அவசர அவசரங்க நிம்ம கை வேசி கூடுத்து அழைச்சி டிப்பனை கிச்சுடு சேர்த்தி அப்புறம் இன்றைய கூடுத்த வச்சு நான் மூணுக்கும் வேசிச்சு எடுத்தி அப்புறம் மத்தியானக்கு தான் கூடு வண்டவாள் நக்கும் அத்தக்கு மட்டும் నేనేం పని తిరిగి నేను వక్కాయి పులుసు పెట్టింది ఏం మంగా సేరిక అత్త కొంచెం నాకు పోసి తిరిగింత నేను అల్లనే పోయి కూడు పెట్టుడు చేరుతు అద్దాన్ని సూర్తి కారణం లేక ఇది కాదు పులుసు కోసం వచ్చింది సేరి మంగా వచ్చాను ఉండిపోయి పోసింది వచ్చా അപ്പം അപ്പറേക്ക്